Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம தட்டு இட்லி செய்யலாமா? அவ்வளோ சாஃப்டாக மெத்துன்னு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ஆனால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதே அளவுகளில் போட்டு அரைச்சி தட்டு இட்லி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டாக ஸ்பாஞ்சாட்டம் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இஷ்டப்படுவாங்க. பொடி இட்லியாகவும் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ அதுக்கு நம்ம இட்லி அரிசி தான் எடுத்துக்க போகிறோம். இந்த கிளாஸுக்கு 3 கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேங்க. இதே கிளாஸில் தான் நீங்கள் என்ன பருப்பு இதெல்லாம் அளந்துக்கணும். இப்போ 3 கிளாஸ் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் வச்சு 1 கிளாஸ் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இதே எல்லாமே ஒரே கிளாஸ் அளவு தான். அவல் 3/4 கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டும் தனித்தனி சட்டியில் வச்சு நல்லா கழுவிட்டு வந்துடலாங்க. 2-3 தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசி மட்டும் தனியாக, உளுந்து ஜவ்வரிசி அவல் தனியாக. இதை ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் கூட ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நான் மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். அதனால் நல்லா ஊறி வரட்டும். 3 மணி நேரம் அடுத்து நான் அரைக்கிறேங்க. நல்லா ஊறி வந்திருக்கு. இது கிரைண்டர்லேயும் போடலாம், ஆனால் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சா இட்லி நல்லா வருமா வராதான்னு டவுட் இருக்கும் இல்லையா? நல்லா வருங்க. இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தம்பருப்பு, ஜவ்வரிசி, அவல் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், லைட்டாக, அதுக்காண்டி ரொம்ப குருணையாகவும் இருக்க வேண்டாம், லைட்டாக சரசரன்னு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து ஜாரையும் கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாயிராமல் இட்லிக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும் மாவு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி பதம் பார்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. ஓரளவுக்கு, அதுக்காண்டி ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவு நல்லா பதமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இந்த அளவு தண்ணி போதுங்க. இது பொங்கி வரும். இன்னொன்று புளிச்சு வர்றப்போ இதை விட கொஞ்சம் கட்டிப்படும் மாவு. அதனால் 2 சட்டியில் மாற்றிக்கிறேன் நான். இதை அப்படி மூடி வச்சிடலாம். தட்டு வச்சு நைட்டு வச்சுருக்கேங்க. காலையில் பார்த்தா நல்லா பாருங்கள் புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். மாவும் எப்படி பார்த்தாலே தெரியுது, அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டாக நுரக்கட்டி இருக்கும். இப்போ நம்ம தட்டு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த கரண்டிக்கு ஒரு 3 கரண்டி ஊற்றுறேங்க. மாவு லேசாக இருக்குங்க புளிச்சு வந்த உடனே உங்களுக்கு அதுதான் பதம். இப்போ எல்லா தட்டு இட்லி தட்டுலேயும் ஊற்றிட்டேன். இப்போ ஸ்டாண்டில் அடுக்கி நம்ம அவிச்சிடலாம்.
டெய்லி ஒரே மாதிரி இட்லி அவிக்காமல் இந்த மாதிரி தட்டு இட்லி ஒரு நாளைக்கு அவிச்சு கொடுங்க. பிள்ளைகள் ரொம்ப விரும்பி கேட்பாங்க, அடிக்கடி செய்ய சொல்லியும் கேட்பாங்கங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த தட்டு இட்லி. இத்தனைக்கும் நம்ம மிக்சியில் தான் அரைக்கிறோம். அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்ச் ஆட்டம் இருக்குங்க. இப்போ நான் இட்லி குக்கரில் தான் வச்சு அவிச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வேக விடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அருமையான தட்டு இட்லி ரெடி ஆயிருங்க. இதை சட்னி, சாம்பார், பொடி இட்லி எது வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டுட்டு அப்புறம் தட்டினாலே எல்லா இட்லியும் வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வீடியோ அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையான தட்டு இட்லி ரெடிங்க.